கை பிடிச்சி இறங்கலாமா?
பார்த்தா ஒரு வுட் பிரிட்ஜ் இருக்குது, பார்த்து போ. இதே இது ரோஜா கிளைமேக்ஸ் எடுத்த இடம்லாம் இல்லையே,
அவ்வளோதான்.
அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் தப்பிச்சு ஓடி வர்றது.
கொஞ்சம் பயமாக தான் வருது பாருங்க.
ஆ, கொஞ்சம் பழைய பிரிட்ஜு தான்.
ஆ
இந்த வாரணமாயிரம் படத்தில் இதெல்லாம் தானே வரும்.
ம் அந்த இதுதான் ஏதோ டேராடூன் இது
அனல் மேலே பனித்துளி, அது இதுதானே. இந்த என்ட்ரன்ஸ் பேர் கொச்சின் கேட்டு. மிலிட்ரி ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கட்டபொம்மனுக்கு கூட ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. ஆர்மி டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்லா பெயிண்டிங் எல்லாம் பண்ணி செம்மையாக வச்சுருக்காங்க. தென் இந்த ஆர்ச்சு குன்னூர் ஹில் ஸ்பார்க்ஸ்.
forest.
அப்பா,
I love reserve future.
இப்போ எங்கே இருக்கோன்னா Wellington Wellington lake Wellington lake வந்திருக்கோம். உள்ளே போகலாம்ல? டிக்கெட் எடுக்கிறியா? நமஸ்காரம் ஜி. ஜி வரவேற்கிறார் நம்மள.
ஆமா, வராது நமஸ்தே ஜி தான்.
நமஸ்காரம் சொன்னியா? நமஸ்தே ஜி தானா? வணக்கம் இல்லையா இது?
நமஸ்தே. அமாரா ரெடி ஆயிரும்.
வெல்லிங்டன் லேக்குள்ளே வரணும்னா என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க.
தேன் குடி பாருங்க.
என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டென் ருபீஸு, அடல்ட்டுக்கு டுவெண்ட்டி ருபீஸு. ஆனால் இன்னொன்று என்னன்னா, நம்ம இந்தியா டிஜிட்டல் இந்தியா ஆயிடுச்சு இல்லைங்களா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் கேஷ் அலௌடு இல்லை, வெறும் இது மட்டும்தான், ஃபோன்பே மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. என்னது டக்கா?
ம் இது சிலை, அந்த பக்கம்லாம் ஒரிஜினல்.
ம், சின்ன லேக்கு. வா, நல்லா இருக்குல்ல லேக்கு?
பக்கத்துல அந்த I love my defence இது பாருங்க, நல்லா இருக்கு.
ம்,
கல் அந்த ஒவ்வொரு இதுல இது
இங்கே பார்த்தா ஒரு ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டோன்ஸோட ஹிஸ்ட்ரி கூட இங்கே வச்சுருக்காங்க. அதோட ஜ ஜியாலஜிக்கல் நேமு, அது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அது என்னது, கல்லா மரமா?
அது வித்தியாசமா இருக்குங்க.
வுட்டு தான் அது.
கோசில்வுட் லொகேஷன்
ஆ, ஜியால் ஃபாசில் வுட்டு, திரு விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு.
விழுப்புரம், இது கடலூர் நெய்வேலி.
தென் இந்த ஆர்ச்சு குன்னூர் ஹில் ஸ்பார்க்ஸ். இந்த வெல்லிங்டனில் தான் ஃபுல்லாக இந்த ரோஜா படம் ஃபுல்லாக இங்கே தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நமக்கு அந்த காஷ்மீரில் நடக்கிற மாதிரி காமிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெல்லிங்டன் டிஃபென்ஸோட ஏரியாவில் தான் எடுத்திருக்காங்க. இந்த இந்த ஏரியால எல்லாம் தான் அந்த ரோஜா படத்தோட ஷூட்டிங் எடுத்தாங்க.
பார்த்தா ஒரு வுட் பிரிட்ஜ் இருக்குது, பார்த்துப்போ. இதே இது ரோஜா கிளைமேக்ஸ் எடுத்த இடம்லாம் இல்லையே, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் தப்பிச்சு ஓடி வர்றது.
கொஞ்சம் பயமாதான் வருது பாருங்க.
ஆ கொஞ்சம் பழைய பிரிட்ஜு தான்.
ஆ பார்த்துதான் வரணும்.
காலை எதுவும் உள்ள விட்டுறாத,
ஆ இவ்வளோ மோசமாலாம் இல்லை, ஆனாலும் கொஞ்சம் பயம்.
பயம். திடீர்னு பழசு ஏதாவது உடஞ்சி உள்ளே போயிடுச்சுன்னா. சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, ப்ளே பார்க்கு. குழந்தைங்க வந்தால் கொஞ்ச நேரம் விளாட்லாம். அவங்க கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
கேட்கலாம்.
காந்தி நிற்கிறாரு, காந்தி ஸ்டாச்சு ஒன்று வச்சுருக்காங்க இங்கே. போட்டு வந்துச்சு, இறக்கி விடுறதுக்கு கூட ஆள் கிடையாது. அவர் இங்கேருந்து டிக்கெட் கொடுக்குறதுக்கு போயிட்டார். இவங்களே வந்து பார்த்து நிறுத்தி இறங்கிக்கிறாங்க. பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், அவர் ஹெல்ப் பண்ணி இறக்கி விட்டார். வெலிங்டன் லேக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தாச்சு. ரொம்ப பெரிய லேக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன லேக்கு தான். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் குழந்தைகளோட சும்மா ஒரு ரவுண்டு வரதா இருந்தால் வந்துட்டு போகலாம். போட்டிங்க்கும் அதே மாதிரி ஃபிஃப்டி ருபீஸ் தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வாங்குறதில்ல ஒரு பர்சனுக்கு. ஆனால் கூட்டமெல்லாம் கிடையாது. மேக்ஸிமம் இந்த லேக் இங்கே இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது, எங்களுக்கே தெரில. நான்லாம் இத்தனை வருஷம் இருக்கேன், எனக்கே தெரில. சரி சும்மா இந்த வழியாக வந்தோம், பார்த்தா லேக் இருந்துச்சு, போனோம். ஆனால் நல்லாயிருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன லேக்கு போய் பார்த்து வரலாம். எனக்கு தெரிஞ்சு டிஃபென்ஸ் அவங்க கண்ட்ரோல் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த லேக்கு. டூரிசம் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல் இல்லையாட்டிருக்கு. எது?
இங்கே விளையாடுறதுல பெரிய இடம்.
ஃபுல்லாக ஆர்மி ஏரியா. டிஃபென்ஸ் அவங்க ஏரியாக்குள்ளேயே கோயிலெல்லாம் வச்சுருக்காங்க, பார்த்தாலே தெரியும், அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆர்மி டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. நல்லா பெயிண்டிங் எல்லாம் பண்ணி செம்மையாக வச்சுருக்காங்க. டேங்க்கில் ப்ரொப்பல்லர்லாம் இருக்குது, இது எதுக்குன்னு தெரியலையே.
இந்த என்ட்ரன்ஸ் பேர் கொச்சின் கேட்டு. இப்போ முன்னாடி நேராக தெரியுது பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஹாஸ்பிட்டல். நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா இந்த ஹாஸ்பிட்டலெல்லாம்?
அதாவது அங்க ரொம்ப கொஞ்சம் கிரிட்டிக்கல் இதுனா மட்டும் இங்க வரும். இல்லைன்னா கார்டட் ஃபேக்டரி அந்த இதுலயே இது பண்ணிக்குவாங்க. அது டிஃபென்ஸ்க்குள்ளது.
அதுவும் டிஃபென்ஸ் தான். இது பெரிய ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன்.
ஆ, அதை அதை விட இதுன்றப்போ இங்கே தான் வரும். கார்டட் ஃபேக்டரி விட்டு அடுத்து இங்கே தான் வரும்.
சரி சரி. நீங்கள் இங்கே வந்ததில்லை.
இல்லை இல்லை.
மிலிட்ரி ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கட்டபொம்மனுக்கு கூட ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன். இங்கே தான் வார் மெமோரியல் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கே. சோல்ஜர் ஒருத்தர் போயிட்டுருக்காரு, பெரிய கன்னெல்லாம் எடுத்துகிட்டு. திட்டிடுவாரோ? போங்கப்பா. Madras Regimental Centre. இந்த வாரணமாயிரம் படத்தில் இதெல்லாம் தானே வரும்.
ம், அந்த இதுதான் எல்லாம் டேராடூன் இது
அனல் மேலே பனித்துளி, அது இதுதானே?
மேலே.
சூப்பராக இருக்கு.
ம்,
இதுதான் அந்த வாரணமாயிரம் படத்தில் வர இடமே இதுதான்.
இல்லை, டேராடூன்லாம் காட்டுவாங்க.
டேராடூன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க, காஷ்மீருன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாம் எடுக்கிறது இங்கே தான்.